வருகை தந்திருக்கும் மாண்புமிகு ராசா அவர்களே, திரு கோபால் நக்கீரன் கோபால் அவர்களே, எங்களுடைய சென்னை மறை மாநிலத்தின் தலைவர் ஜெபமாலை இருதயராஜ் அவர்களே, எங்களுடைய அதிபர் தந்தை ஆண்டனி ராபின்சன், செயலர் தந்தை போனிஃபஸ் ஜெயராஜ், துணை முதல்வர்கள், இங்குள்ள பேராசிரியர்கள், சிறப்பாக காளீஸ்வரன் ஐயா, இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து கலைஞர்கள், உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும், சிறப்பாக இந்த கலைகளின் சங்கமம் ஆகும் இந்த விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். லயோலா மாணவர் அரவணைப்பு மையம், லயோலா கல்லூரி மற்றும் மாற்று ஊடக மையம் இணைந்து நடத்தும் இந்த வீதி விருது விழாவிற்கு இவ்வளவு பேரையும் இங்கே ஒருங்கிணைத்து பார்ப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். லயோலா உங்களால் பெருமை அடைகின்றது என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய விழைகின்றேன். இந்த ஆண்டு பல மாவட்டங்களிலே, குறிப்பாக சென்னையிலே, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவள்ளூர் மாவட்டங்களிலே புயல் மற்றும் வெள்ள பேரிடர் ஏற்பட்டிருந்த போதிலும் இன்னும் அதிகமாக நம்முடைய தென் தமிழகத்திலே நடந்த பேரிடரிலும் இவ்வளவு சிக்கல்கள் இருந்த போதும் இவ்வளவு பேர் இங்கே கலைஞர்கள் கூடியிருப்பது நம்முடைய கலை, கலாச்சாரம், பாரம்பரியம் ஆகியவற்றின் கொண்டாட்டமான இந்த வீதி விருது விழா வழக்கம் போல் சீரும் சிறப்புமாக நடைபெறுவது.